நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், கோடீஸ்வர யோகத்தின் வாசல் குபேர ரேகை ரகசியங்கள். குபேர முக்கோணம், அதாவது குபேரனை போன்று வருமானத்தை தரக்கூடிய கைரேகைகள் நிறைய இருக்கு. அதில் குபேர முக்கோணம் என்று சொல்லக்கூடிய பண முக்கோணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கு. வாங்க, இப்போ நம்ம கைரேகையை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையில் எவ்வாறு உயரப்போகிறார் என்பதை இடதுகை வந்து உங்களுடைய பூர்வீகத்தில் உள்ளது எப்படி, அந்த பூர்வீக கர்மாவின் அடிப்படையில் காண்பிக்கக்கூடியது இடதுகை. இடது கையில் இந்த முக்கோணம் இருந்தால் உங்களுக்கு பிறப்பாலேயே அதிர்ஷ்டம் இருக்கு, பிறப்பாலேயே யோகம் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ வலது கையில் இந்த முக்கோணம் இருந்ததுன்னா நீங்க முயற்சி பண்ணி வாழ்க்கையில நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத ரைட் ஹேண்ட் காமிக்குது. ரெண்டு கையிலும் இருந்தால் மிகவும் சிறப்பு. ஆக ரெண்டு கையும் பார்க்கணும், சரிங்களா? ஒரு கைரேகையை பார்க்கும்போது ஆனா பெண்ணா, வயது என்ன, இப்போ என்ன வயசு நடந்துகிட்டு இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரேகைகள் பார்க்கணும். இப்போ நம்ம இந்த சாப்டருக்கு வந்துடுவோம். கோடீஸ்வர யோகத்தின் வாசல் குபேர ரேகை ரகசியம் முக்கோணம், குபேர முக்கோணம் கூட சொல்லலாம், சரிங்களா? இப்போ இது எப்படி சார் உருவாகுது, இதனுடைய பலன், இதனுடைய வேலை செய்யக்கூடிய விளக்கங்களை நம்ம சொல்ல போறோம். இப்ப தலை ரேகை, தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை, புத்தி ரேகை சிறப்பாக இருக்கணும் சார். நல்ல வெட்டு துண்டு இல்லாமல் புத்தி ரேகை நல்லா இருக்கு. விதி ரேகை நல்லா இருக்கணும். விதி ரேகை சந்திரமேட்டிலேருந்து போனாலும் சரி, கீழே இருந்து போனாலும் சரி, நடுப்புற இருந்து எங்கேருந்து போனாலும் சரி, விதி சனி மேட்டுக்கு போகிறது விதி ரேகை. புதன் ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் மேட்டுக்கு போகிறது ஆரோக்கிய ரேகை, புதன் ரேகை சொல்லுவோம். இந்த மூன்று ரேகையும் சேர்ந்து ஒரு முக்கோணம் சிறந்த அளவில் கொடுத்தால், இப்ப இது வந்து விதி ரேகை, இது வந்து புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தலை ரேகை, இது வந்து புதன் மேட்டுக்கு போகக்கூடிய புதன் ரேகை. இது ஒரு நல்ல ஒரு முக்கோணம் கீழே இருக்குது பாருங்க. இந்த முக்கோணம் இந்த மாதிரி சிறந்த இருந்தால் மணி ட்ரையாங்கிள்னு சொல்லுவோம், குபேர முக்கோணம்னு சொல்லுவோம், குபேர ரேகைன்னு சொல்லுவோம். இந்த மாதிரி முக்கோணம் சிறப்பாக இருந்தால் நல்ல ஒரு பண சம்பத்தை அடையக்கூடிய ஒரு குபேரனை போன்று வாழக்கூடிய ஒரு வசதி உருவாகும். எப்படி சார் உருவாகும் அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம சொல்ல போறோம். இப்ப இந்த புத்தி ரேகை எப்படி, புத்தி ரேகை நல்லா வெட்டு துண்டெல்லாம் நீளமா இருந்ததுன்னா சிறந்த சிந்தனை, சிறந்த அறிவு, சிறந்த அறிவாற்றல் மூலமாக, செயல்திறன் மூலமாக நல்ல புத்தி நல்லா இருக்கு சார், நல்ல புத்தி. அதுக்கப்புறம் நம்ம விதி ரேகையை பார்க்குறோம். சனிமேட்டுக்கு போகிறதான் விதி ரேகை. அந்த விதி ரேகை என்பது வருமானத்தை காண்பிக்கக்கூடிய, தொழில் செய்து வருமானம், வேலை செஞ்சு வருமானம், தொடர்ச்சியா இந்த விதி ரேகை விடுபடாம இருந்ததுன்னா பணம் கையில வந்துகிட்டே இருக்கும், வருமானம் வந்துகிட்டே இருக்குங்கிறத காண்பிக்கக்கூடியது இந்த விதி ரேகை. சரிங்களா? இப்ப இந்த புதன் வீட்டுக்கு செல்லக்கூடிய புதன் ரேகை ஆரோக்கிய ரேகை இருக்கே, இது வியாபார நுணுக்கத்தை காண்பிக்கக்கூடியது, வியாபார அறிவை காண்பிக்கக்கூடியது, ஒரு நல்ல சிறந்த திறமையை காண்பிக்கக்கூடியது, புத்திசாலித்தனம், அறிவாற்றல். புதன் வீட்டுக்கு செல்லக்கூடிய ரேகைகள் எல்லாமே புத்தி சாதுரியம், வியாபார நுணுக்கத்தை காண்பிக்கக்கூடியது. இந்த மூணும் சேர்ந்து ஒரு மூணுன்னா ஒரு முக்கோணம். இது விதி ரேகை, புத்தி ரேகை, இது வந்து புதன் ரேகை. நல்லா ஒரு முக்கோணம் சிறப்பாக இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி முக்கோணம் சிறப்பாக இருந்துருச்சுன்னா வாழ்க்கையில் விதி ரேகை நல்லா இருக்கிறதுனால தொழில் மூலமாகவோ வேலை செஞ்சு தொடர்ந்து பணம் வரும், விடுபடாமல் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி இருந்ததுன்னா புத்தி ரேகை அறிவு, திறம், வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வதற்கு திறமையான புத்திசாலித்தனம் இருக்கும். இந்த புதன் ரேகை நல்லா வெட்டு துண்டு இல்லாமல் இருந்துருச்சு, இப்படி மூணு நல்ல ஒரு முக்கோணம் இருந்துருச்சுன்னா வேலை செய், அறிவை பயன்படுத்தி திறமையாக வேலையோ இல்லை தொழிலோ செஞ்சு உடல் ஆரோக்கியத்தின் மூலமாக, வியாபார நுணுக்கத்தின் மூலமாக, திறமையான அறிவின் மூலமாக வாழ்க்கையில் பெரும் பணம், குபேர சம்பத்து கிடைப்பதற்கு கோடிக்கணக்கில் வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகும். அது வெளியில போகாது. இந்த மாதிரி முக்கோணம் இருந்ததுன்னா பணத்தை சேமித்து குபேரனை போன்று வாழக்கூடிய ஒரு அமைப்பை உருவாகும். அதனால தான் குபேர முக்கோணம்னு சொல்லுவோம், குபேர ரேகைன்னு சொல்லுவோம், கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவோம். இந்த யோகம்னா ஏன் வருதுன்னா இப்போ நம்ம விளக்கமாக சொல்லிட்டோம். இந்த விதி ரேகை பணத்தை கொடுக்கக்கூடியது, வருமானத்தை கொடுக்கக்கூடியது, புத்தி ரேகை அறிவு திறமையை காண்பிக்கக்கூடியது, இந்த ஆரோக்கிய ரேகை வியாபார நுணுக்கத்தை காண்பிக்கக்கூடியது. மூணும் சேர்ந்து முக்கோணம் இருக்கும் பொழுது உங்களுக்கு பெரிய அளவில் பணப்பிராப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகிறது. இந்த முக்கோணம் எங்க இருக்குதுன்னு பார்க்கணும். கீழே இருக்கா மேலே இருக்கா? இந்த பாருங்க, இது விதி ரேகை, இது வந்து புத்தி ரேகை, இது வந்து புதன் வீட்டுக்கு போகிறது ஆரோக்கிய ரேகை. இங்கே ஒரு மேலே ஒரு முக்கோணம் இருக்கு. இந்த மாதிரி முக்கோணம் இருக்கலாம், கீழே இருக்கலாம், மேலே இருக்கலாம். இந்த கீழே உள்ளங்கை கீழே இருந்ததுன்னா உங்களுக்கு சின்ன வயசுலேயே வருமானம் வர ஆரம்பிச்சிடும். நடு மத்தியில் இருந்தால் நடு வயதில் ஒரு 30 to 40 வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மேலே இருந்ததுன்னா 40-45 வயசுக்கு மேலே நல்ல ஒரு பொருளாதார உயர்வை கொடுக்கக்கூடியது. சின்ன முக்கோணமாக இருந்தால் வருமானம் குறைவாக இருக்கும். நடுத்தரமான முக்கோணமாக இருந்தால் நல்லா வருமானம் வரும். பெரிய முக்கோணம், எவ்வளோ சைஸு பெரிய முக்கோணமாக இருக்கும் உங்கள் கையில், அந்த அளவுக்கு வருமானம் அதிகப்படும். சரிங்களா? அதுக்கப்புறமா இப்போ இந்த முக்கோணம் இருக்கு இல்லையா, மணி ட்ரையாங்கிள் சொல்லக்கூடிய குபேர முக்கோணம். இந்த முக்கோணத்தில் மேல் நோக்கின ஒரு ரேகை இருக்கு சார். இது மாதிரி இருந்துச்சுன்னா அவர்களுக்கு கூடுதலாக நிறைய பணம் கிடைக்கும், கூடுதலாக நிறைய பணம் கிடைக்கும், நல்ல ஒரு உயர்வு. அதுக்கப்புறம் இப்படி ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். இந்த மாதிரி ஸ்டார் குறி இந்த முக்கோணத்தில் இருந்துச்சுன்னா திடீர் வருமானம், குபேர சம்பத்து கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகிறது. இது ரெண்டு குறி ஏதாவது இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இதுலயே இந்த கிராசிங் இப்படி நடுப்புற இந்த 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 இடத்துல கோடு உள்ளுக்குள்ள முக்கோணத்துக்கு உள்ள இந்த மாதிரி கோடு இருந்ததுன்னா வருமான தடையை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த கிரில் மாதிரி குறி இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு ஒரு பணம் வரும், செலவாயிரும், செலவு அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது மாதிரி தடை வரும், பண தடை வரும், உள்ளுக்குள்ள கொஞ்சம் சிரமப்பட்டு பணம் வரும். அதே மாதிரி கருப்பு புள்ளி, பணம் வரும், செலவு நிறைய ஆகும், திடீர்னு வரும், திடீர்னு நிற்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கோணம் பெருசா இருக்கா சின்னதா இருக்கான்னு பாருங்க. பெருசா இருந்தா பெரிய பணம் வரும், சின்னதா இருந்தா சின்ன பணம், கொஞ்சம் கம்மியா வரும் பணம், வேற ஒன்றும் கிடையாது. ஆக மொத்தம் இந்த குபேர முக்கோணம் என்று சொல்லக்கூடிய குபேர ரேகை மணி ட்ரையாங்கல் உங்கள் கையில் இருந்தால் கண்டிப்பாக உழைத்து அறிவை பயன்படுத்தி உழைத்து ஆரோக்கியமாக திறமையான முறையில் பிஸ்னஸ் மூலமாக நல்ல வருமானம் சம்பாதிக்கலாம். வேலை செஞ்சு அந்த பணம் வந்து சேமிக்கும், கடன் இல்லாமல் சேமித்து வாழ்க்கையில் உயரக்கூடிய நிலை உருவாகும். இந்த மணி ட்ரையாங்கல் இருந்துச்சுன்னா உங்க கையில கண்டிப்பாக பணம் கையில் தங்கும், கடன் இருக்காது. வாழ்க்கையில் உழைத்து பெரிய பணம் பெரிய புகழ் சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது. இதோட சேர்ந்து சூரிய ரேகையும் இருக்கு சார். சூரிய மேட்டுக்கு செல்லக்கூடிய சூரிய ரேகையும் இருந்தால் புகழோடு செல்வம் சேர்ப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். இப்ப குரு மேடு நல்லா இருக்கு சார், உங்களுக்கு உயரிய பதவி மூலமா வருமானம் வரும். இப்ப இந்த முக்கோணம் வந்து குரு மேட்டுல இருக்கு சார். உயரிய பதவி, அரசியல் பதவி, அரசாங்க பதவியில சிறந்த இந்த முக்கோணம் ட்ரையாங்கிள் வந்து இந்த புத்தி ரேகை, விதி ரேகை, புதன் ரேகை, இது மூணும் சேர்ந்து இருந்தா பண முக்கோணம் சொல்லுவோம். இதே மாதிரி கொஞ்சம் சின்ன முக்கோணமா குருமேட்டில் இருந்தா பதவி மூலமாக, பதவி உயர்வு மூலமாக ஒரு நல்ல ஒரு பெரிய உயர்ந்த பதவியில, அரசியல் பதவியில இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நல்ல வருமானம் வரும், சட்டத்துக்கு உட்பட்ட பணம். அதே மாதிரி இந்த சனி மேட்டில் முக்கோணம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆராய்ச்சி தத்துவம், வேலை மூலமாக தொழில் மூலமாக நல்ல பணம் வரும். சூரிய மேட்டில் ஒரு முக்கோணம் இருந்தால் திடீர் புகழ், ஆராய்ச்சி மூலமாக புகழ், கலைத்துறை வெற்றி, இசையமைப்பது, எழுத்துப்பூர்வமாக வெற்றி வருவது, கலைத்துறை வெற்றி, உங்களுக்கு ஜோதிடத்தில் ஜோதிடத்துறையில் வெற்றி. இந்த மாதிரி ட்ரையாங்கல் இருந்ததுன்னா அவங்க எந்தெந்த துறையில் சார் வெற்றி பெறுவாங்க? பேசி வாயால் வெற்றி பெறக்கூடிய ஜோதிடர்கள், ஆலோசனை, டீலிங், இந்த மாதிரி ஆசிரியர்கள் எத்துறையில் இருந்தாலும் அத்துறையில் மிகப்பெரிய பணம் சம்பத்து கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டாகும். புதன் மேட்டில் இந்த முக்கோணம் இருந்ததுன்னா உங்களுக்கு வியாபார ரீதியாக நல்லா பணம் வரும். எந்த மேட்டில் இருந்தாலும் இந்த முக்கோணம் சிறந்த வருமானத்தை கொடுக்கக்கூடியது. சரிங்களா? முக்கோணம் பெருசா இருக்கா சின்னதா இருக்கா பாருங்க. விதி ரேகை, தலை ரேகை என்று சொல்லக்கூடிய புத்தி ரேகை, புதன் ரேகை சேர்ந்து ஒரு முக்கோணம் நல்லா கொஞ்சம் பெருசா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் கோடீஸ்வர கோடிகளுக்கு மேல் சம்பாதித்து சின்ன வயசுல இருந்து படிப்படியாக உயர்ந்து பெரிய கோடீஸ்வர ஒரு நல்ல ஒரு பெரிய நிலைக்கு வரக்கூடிய ஒரு மனோநிலை, அறிவு, திறமையை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி பெறுவார். பணம் கையில் தங்கும். அந்த மாதிரி நம்ம வெளிநாட்டில் போய் நிறைய பேர் சம்பாதிக்கிறது, வெளிநாடு உள்நாடு இந்த மாதிரி இதில் போயிட்டு நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். அது எப்படி சார்னா, இந்த சந்திரமேட்டு பக்கத்தில் இந்த ஒரு முக்கோணம் இருந்துச்சு, சந்திரமேட்டு பக்கத்தில் முக்கோணம் இருக்குன்னு வச்சுங்க, வெளிநாடு வெளியூர் பிரயாணம் மூலமாக மிகப்பெரிய பணம் சம்பாதிப்பதற்கு வாய்ப்புண்டு. அது எந்த இடத்துல இருக்குதுன்னு பார்க்கணும். சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கா, எந்த இடத்துல மேலே இருக்கா உயர்ந்ததை வயசானதுக்கு அப்புறம், கீழே இருக்கா சின்ன வயசுல, நடுப்புற இருக்கா நடுத்தரமான வயசுல. சின்ன முக்கோணமாக இருந்தால் சின்ன வருமானம், பெரிய முக்கோணமாக இருந்தால் பெரிய வருமானம். இந்த முக்கோணத்துக்குள்ள ஏதாவது நல்ல ஒரு அதிர்ஷ்ட குறிகள் இருந்தால் வாழ்க்கையில் மிக பெரும் சம்பத்து, மிக பெரும் செல்வம் அப்படி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய குபேர முக்கோணம், குபேர ரேகை என்று சொல்லக்கூடிய குபேர முக்கோணம் உடைபடாமல், நல்லா புரிஞ்சுங்க, திரும்ப ஒரு தடவை சொல்லிடுறேன். இந்த ரேகை எல்லாமே விதி ரேகை உடைபடாமல் இருக்கணும், புத்தி ரேகை உடைபடாமல் இருக்கணும், இந்த புதன் ரேகை உடைபடாமல் இருக்கணும். இந்த மாதிரி உடைபடாமல் முக்கோணம் வந்து நல்ல சிறப்பான ஒரு முக்கோணம், மூடுன முக்கோணம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாழ்வில் உயர்ந்தே தீர்வீர்கள். அந்த மனசை உங்களை தூண்டும். பணம் வந்தால் வெளியில போகாது. இதில் ஏதாவது சங்கிலி தொடர் மாதிரி இருக்கிறது, விடுபட்டு இருக்கிறது, வெட்டு துண்டு இருக்கிறது, இந்த மாதிரி இருந்ததுன்னா பணம் குறைவுபடும், வருமானம் தடைபடும். இந்த மாதிரி நல்ல சிறப்பான முக்கோணம் இருக்கான்னு பாருங்க. உங்களுடைய புத்தியை பயன்படுத்தி, அறிவை பயன்படுத்தி நல்ல வருமானம் வந்து வாழ்க்கையில் உடல் ஆரோக்கியத்தோடு சிறந்த கோடீஸ்வர யோகத்தை அடைவீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.